இந்த மாதிரியான ரீல்ஸ், சமூக வலைதள பதிவுகள் இந்த கால சிறார்களால கொண்டாடப்படுவதையும் சர்வசாதாரணமா கையாளப்படுறதையும் பார்க்க முடியுது.
வெலிக்க வெலிக்க கிசபோத.
பட்டாக்கத்தியோட போஸ் கொடுக்கறது, கெத்து காட்டணும்னு தாக்குதல் நடத்தி அதை சமூக வலைதளத்துல பதிவிடுறது, போதை பழக்கத்தை வெளிக்காட்டிக்கிறதுன்னு குற்றத்தை தவறான செயலா பார்க்காம தங்களுடைய அடையாளத்தை பாதுகாக்கிற விஷயமா இளம் தலைமுறையினர் நினைச்சுக்கிறாங்க.
சினிமா, சமூக வலைதளங்கள்லாம் என்ன ஆகுதுன்னா, அது ஒரு மிகைப்படுத்தப்பட்ட ஒரு யதார்த்தமா இருக்கு. அது ஒரு ஒரு எக்ஸாஜரேட்டட் ரியாலிட்டியா இருக்கிறதுனால அதுதான் ரியாலிட்டின்னு நினைக்க ஆரம்பிச்சிடுறாங்க இன்னைக்குள்ள யங் ஜெனரேஷன். அதனால என்ன ஆகுதுன்னா, இது மாதிரியான ஒரு சம்பவங்கள் நடக்கும்போது எந்த எல்லைக்கு வேணாலும் போகலாம், யாரை வேணாலும் அடிக்கலாம், யாரை வேணாலும் வெட்டலாம் அப்படின்ற மனநிலை புதுசா உருவாகிட்டு இருக்கு.
இங்கிலாந்துல நடத்தப்பட்ட ஒரு ஆய்வின்படி கட்டுப்பாட்டு விதிகளையும் கடந்து பதினைந்து வயதுக்குட்பட்ட சிறார்களின் சமூக ஊடக கணக்குகள்ல பயங்கர ஆயுதங்கள், வன்முறை, கொலை, உயிரை மாய்த்து கொள்ளும் எண்ணங்களை ஊக்குவிக்கிறது போன்ற பதிவுகளை பார்க்க முடியறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அண்மை காலமா சமூக வலைத்தளங்கள்ல தீங்கு செய்யற வில்லன் கதாபாத்திரங்களை கொண்டாடுறதையும் குற்றவாளிகள் ஹீரோக்கள் மாதிரி போற்றப்படுறதையும் அதிக அளவுல பார்க்க முடியுது.
ஏன் ஜுவனைல் கிரைம்ஸ் அதிகரிக்குது அப்படின்றதுக்கே ஒரு மல்டி ஃபேக்டோரியல் தான், ஒரு பர்டிகுலர் விஷயம்னால கிடையாது. இன்னைக்கெல்லாம் கஞ்சா அடிக்கிறாங்க, அதனாலதான் இது மாதிரி கொலை பண்றாங்க அப்படி நம்ம அதை சுருக்கி புரிஞ்சிக்க முடியாது. இன்னைக்கெல்லாம் பதினஞ்சு பதிமூணு வயசுலயே நிறைய இவ்வளோ குற்றங்கள் நடக்கிறதுனால இந்த ஜுவனைல் ஏஜை குறைக்கலாம் அப்படின்னு சொல்லி உலகம் முழுக்க ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாங்க.
இது மாதிரியான ஆபத்தான விஷயங்களால இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி சிறார்கள் வழி தவறி போறதை தடுக்க ஏதாவது வழி இருக்கா?
ஒரு ஹெல்த்தி ஒரு யங்கர் ஜெனரேஷனை, ஒரு ஃபியூச்சர் ஜெனரேஷனை உருவாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குன்னா, உணர்ச்சி வசப்படாம நிதானமா இவங்களை புரிஞ்சுக்கிட்டு இவங்களோட லாங்குவேஜ்ல இவங்களோட மீடியம்ல எப்படி அவங்களுக்குள்ள நான் சொன்ன இந்த மொராலிட்டி, எத்திக்கல் பிஹேவியர், ஒரு ஹியூமன் வேல்யூஸ் இதெல்லாம் டீச் பண்றோம் அப்படின்றது தான் இன்னைக்குள்ள மிக முக்கியமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன்.